பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. தேவ பிள்ளைகளை, நாம் தொடர்ந்து ஆதியாகம நாட்களிலிருந்து ஒவ்வொரு நபர்களாக தியானித்து கொண்டு வருகிறோம். கடந்த பதிவில யாக்கோபு, சின்ன யாக்கோபு, இந்த இரண்டு பேரும் இயேசு கிறிஸ்துவின் பனிரெண்டு சீஷர்களே ஒரு ஒருவராக இருந்தார் என்று சொல்லி கடந்த பதிவுல தியானித்தோம். இன்றைக்கு இயேசுவின் சகோதரன் யாக்கோபை குறித்து தியானிக்க போகிறோம். இவர்தான் இயேசுவின் சகோதரனாய் இருந்த இவர்தான் யாக்கோபின் பொதுவான நிருபத்தை எழுதினார் என்று சொல்லி நாம் வேதத்துல வாசிக்கிறோம். தேவ பிள்ளைகளே, மார்க்கு சுவிசேஷ புத்தகம் ஆறாம் அதிகாரம் மூன்றாம் வசனமும் மத்தேயு சுவிசேஷ புத்தகம் முதலாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனத்தை வாசித்து பார்ப்போம்னா, தச்சன் அல்லவா, மரியாளுடைய குமாரன் அல்லவா, யாக்கோபு, யோசே, யூதா, சீமோன் என்பவருடைய சகோதரன் அல்லவா என்று வேதத்துல வாசிக்கிறோம். தேவ பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்து பிறந்த பிற்பாடு யோசேப்பு மரியாளும் குடும்ப வாழ்க்கையில ஈடுபட்டு நான்கு பிள்ளைகள் பிறந்தார்கள் என்று சொல்லி இந்த இடத்துல வாசிக்கிறோம். தேவ பிள்ளைகளே, அது மாத்திரமல்ல, இயேசு கிறிஸ்துடைய ஊழியத்தின் நாட்களில கூட நாம் பார்க்கிற இந்த யாக்கோபும் சரி, நான் மற்ற மூன்று சகோதரர்களும் இயேசுவை சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொள்ளல. அவர்களுடைய உறவு முறையோடு சேர்ந்து கொண்டு இயேசு கிறிஸ்துவை நிந்தித்தவர்களாக தான் காணப்பட்டாங்க. ஆகவேதான் சங்கீதங்களின் புத்தகம் அறுபத்தி ஒன்பதாம் சங்கீதத்திலே எட்டாம் வசனத்துல தாவீது பாடின சங்கீதத்துல இயேசு கிறிஸ்து குறித்து இவர்கள் சகோதரர்கள் குறித்து தீர்க்க தரிசனமாய் சொல்லப்பட்டிருக்கிறது. என் சகோதரருக்கு வேற்று மனுஷனும் என் தாயின் பிள்ளைகளுக்கு அந்நியனும் ஆனேன் என்று சொல்லப்படுகிறது. தேவ பிள்ளைகளே, அதாவது இயேசு கிறிஸ்து மரியாளுடைய சொந்தக்காரர்கள்லாம் சரித்திர குறிப்புகள் சொல்லப்பட்டு இருக்கிறது. அவர்கள் குடிகாரர்களாக காணப்பட்டாங்க. அதாவது இயேசு கிறிஸ்துடைய சகோதரர்களாய் காணப்பட்டு சீமோன் இவர்களிடத்துல இயேசு கிறிஸ்து உன் தகப்பனுக்கு பிறந்தவர் யோசேப்புக்கு பிறந்தவர் அல்ல என்று சொன்னபோது அவருடைய தா அவருடைய சகோதரர்கள் இயேசு கிறிஸ்துடைய சகோதரர்கள் புரிந்து கொள்ளுகிற வயசுல இல்லாத பட்சத்துல இளைஞர்களாக இருந்ததுனால இயேசு கிறிஸ்துவை இந்த யாக்கோபும் மற்றும் மூன்று சகோதரர்கள் என்னவனா நிந்தித்தாங்க. இதை தான் தாவீது தீர்க்க தரிசனமா எழுதி வைத்திருக்கிறார். சங்கீதம் அறுபத்தி ஒன்பது எட்டுல, என் சகோதரனுக்கு வேற்று மனுஷனும் என் தாயின் பிள்ளைகளுக்கு அந்நியனும் ஆனேன் என்று சொல்லுகிறார். தேவ பிள்ளைகளே, இவர்கள் நிந்தித்தாங்க. எப்பொழுது இயேசு கிறிஸ்துவை இவங்க சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டார்கள் என்று சொன்னா, இயேசு கிறிஸ்து மரித்து உயிர்த்தெழுந்த பிற்பாடு பெந்தகோஸ்த பண்டிகையில நூற்றி இருபது பேரும் மேல் வீடுகளில் கூடி ஆராதிக்கிறாங்க.
அப்போஸ்தலர் நடபடி புஸ்தகம் இரண்டாம் வசனத்துல நம்ம வாசிக்கிறோம். அப்போது மரியாளும் பங்கெடுத்தாங்க, இந்த யாக்கோபும் பங்கெடுத்தார். இவர்கள் மேல பரிசுத்தாவின் அபிஷேகம் ஊற்றப்பட்ட உடனே இவர்களும் பரிசுத்தாவின் அபிஷேகத்தை பெற்று பல மணி நேரம் கண்ணீரோடு முழங்கால யாரு காணப்பட்டார்னா இந்த இயேசுவின் சகோதரனாய் காணப்படுகிற யாக்கோபு காணப்பட்டார். ஆகவேதான் தெய்வ பிள்ளைகளே, அப்போஸ்தலர் பதினைந்தாம் அதிகாரத்திலும் சரி, கலாத்தியருக்கு எழுதின நிருபம் இரண்டாம் அதிகாரத்திலும் இவரை குறித்து வேதம் என்ன சொல்லுதுன்னா, சபையின் தூண் என்று யாக்கோபு அழைக்கப்படுகிறது. அது மாத்திரமல்ல, சரித்திர குறிப்புல இவருக்கு வேறொரு பெயர் கொடுக்கப்பட்டு இருக்கிறது, ஒட்டக கால் உடையவர் என்று கொடுக்கப்பட்டிருக்கு. காரணம் என்னன்னா, இவர் முழங்கால் படியிட்டு ஜெபிப்பாருன்னா மணி கணக்குல முழங்கால நின்று ஜெபித்ததுனால ரெண்டு முழங்கால்களையும் காப்பு காய்ச்சது போல, அதாவது ஒட்டகம் எழுந்துக்கும் போதும் உட்காரும் போதும் அது முழங்கால் படியிட்டு உட்கார்ந்து முழங்கால் படியிட்டு எழுந்துக்கும் போது அது ரெண்டு முழங்கால்களும் பார்த்தீங்கன்னா காப்பு காய்ச்சது போல காணப்படும். அதே போலதான் இந்த யாக்கோபுடைய முழங்கால் இருந்ததுனால இவருக்கு இன்னொரு பெயர் சரித்திரத்தில் கொடுக்கப்படுகிறது, ஒட்டக முழங்கால் உடையவர் என்று இவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. தேவ பிள்ளைகளே, அதற்கு பிற்பாடுதான், அதாவது பெந்தகோஸ்த பண்டிகைகளை க பரிசுத்த ஆவியானவர் ஊற்றப்பட்ட பிற்பாடுதான் இந்த யாக்கோபு இயேசு கிறிஸ்துடைய ஊழியத்தை செய்கிறார். அது மாத்திரமல்ல, அப்போஸ்தலர் பதினைந்தாம் அதிகாரத்திலிருந்து எருசலேமின் சபையின் அதாவது தலைவராகவும் யாரு நியமிக்கப்படுறார்னா இந்த யாக்கோபு நியமிக்கப்படுகிறார். ஒன்று கொரிந்தியர் பதினைந்தாம் அதிகாரம் ஏழாம் வசனம், பின்பு யாக்கோபுக்கும் அதன் பின்பு அப்போஸ்தலர் எல்லாருக்கும் தரிசனமானார் என்று இங்கு சொல்லப்படுகிற யாக்கோபு யார் என்று சொன்னா, இயேசுவின் சகோதரனாய் காணப்படுகிற இந்த யாக்கோபு தான் சொல்லப்படுகிறது. யாக்கோபுக்கும் தரிசனமான பிற்பாடு தான், அதுக்கு பிற்பாடு அப்போஸ்தலருக்கு எல்லாருக்கும் தரிசனமானார் என்று சொல்லி ஒன்று கொரிந்தியர் பதினஞ்சு ஏழுல வாசிக்கிறது போல, அதற்கு பிற்பாடு தான் இவங்க எல்லாம் இயேசு, அதாவது இயேசுவின் சகோதரரும் இந்த யாக்கோபும் இயேசுவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டாங்க. அது மாத்திரமல்ல, கலாத்தியருக்கு எழுதின நிருபம் முதலாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்தை வாசித்து பார்ப்போமானா, கர்த்தருடைய சகோதரனாகிய யாக்கோபை தவிர அப்போஸ்தலர் ஒருவரையும் நான் காணவில்லை என்று இந்த இடத்துல அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார். தேவ பிள்ளைகளே, அப்போஸ்தலனாகிய பவுல் இயேசுவின் சகோதரனாய் காணப்பட்டு இந்த யாக்கோபை சந்தித்தார் என்று சொல்லி கலாத்தியருக்கு எழுதின நிருபம் முதலாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்துல நம்ம சாட்சி கொடுக்கிறதே நாம் பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, சங்கீதம் அறுபத்தொன்பது எட்டுல இவங்க தன் சொந்தக்காரர்களுடைய, மரியாளுடைய சொந்தக்காரருடைய பேச்சை கேட்டு இயேசு கிறிஸ்து என்ன பண்ணா நிந்தித்தாங்க, நிந்தித்து அவமானப்படுத்தினாங்க. நீ என்ன என்னுடைய சகோதரனா என்று இயேசுவை நிந்தித்து அவமானப்படுத்தினாங்க. என் தகப்பனாருக்கு நீ பிறக்கல, யாருக்கும் பிறந்தாய் என்று சொல்லி இயேசுவை நிந்தித்தாங்க. கர்த்தர் என்ன பண்ணா அவரு சோர்ந்து போகல, ஜெபம் பண்ணார். அதுக்கு என்ன வைராக்கியம் கர்த்தருக்கு வந்தது என்று சொன்னா பத்தாம் வசனத்துல சங்கீதம் அறுபத்தி ஒன்பது பத்துல வாசித்து பார்ப்போம்னா, தேவாலயத்தை குறித்ததான வைராக்கியம் என்னை பட்சித்தது என்று சொல்லுகிறார். இந்த வார்த்தை கேட்கிற எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளை, சொந்த சகோதரால, விசுவாசிகளால, ஊழியக்காரனால நீங்க பாதிக்கப்படலாம், பகைக்கப்படலாம், நிந்திக்கப்படலாம், அவமானப்படுத்தப்படலாம். உங்க கடந்த கால பாவங்களை சொல்லி உங்களை தரமட்டமா பேசலாம். தேவ பிள்ளைகளை உங்களை அவமானப்படுத்தி கூட பேசலாம். சோர்ந்து போக வேண்டாம். தேவனுக்காக எப்படி உழைக்க வேண்டும், கர்த்தருடைய தரிசனத்தை எப்படி நிறைவேற்ற வேண்டும் என்ற வைராக்கியம் உங்களுக்குள்ள உண்டாகுமானா தேவ பிள்ளைகளே, கர்த்தர் நடப்பித்த கிரிகளை உங்க மூலியமா நடப்பிக்க கர்த்தர் நல்லவராக இருக்கிறார். ஆகவேதான் தன் சொந்த சகோதரர்கள் பகைத்தாலும் கூட ஆண்டவர் நம்மனா உபவாசம் பண்ணார். என்னுடைய ஜெபமே, அதாவது உபவாசம் பண்ணி தேவாலயத்துல உட்காருகிறார். மரியாளுடைய சொந்தக்காரங்க சொல்றாங்க, நீ என்ன உபவாசம் பண்ணா உனக்கு தகப்பன் யாரென்று தெரிந்திடுமா என்று சொல்லி இயேசு கிறிஸ்துவை நிந்தித்தாங்க. அதை தான் பைபிள் அந்த சங்கீதத்துல அறுபத்தி ஒன்பதுல வாசிக்கிறோம். என் ஜெபம் என் உபவாசம் என் மடியில திரும்ப வந்தது என்றும் இயேசு கிறிஸ்துக்கு குறித்து தாவீது தீர்க்க தரிசனமாய் பாடுகிறதை பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, எந்த அளவுக்கு உங்கள் ஊழியமும் சரி நீங்களும் நிந்திக்கப்படுகிறீர்களோ அந்த அளவுக்கு கர்த்தருக்காக வைராக்கியமாக எழும்பும்போது கர்த்தர் உங்கள் ஊழியத்தையும் உங்களையும் உங்க குடும்பத்தையும் கட்டுகிற தேவனாக இருக்கிறார். சோர்ந்து போகவே வேண்டாம். இதை தான் ஆண்டவர் செய்தார். தேவாலயத்தை குறித்ததான வைராக்கியம். சகோதரர்கள் நிந்திக்கிறாங்க, சொந்த பந்தங்கள் நிந்திக்கிறாங்க பாருங்க, அதாவது கேவலப்படுத்தி பேசினாங்க. ஆனா கர்த்தருக்கு தேவாலயத்தின் மேல வைராக்கியம் இருந்தது. இதுதான் புதிய ஏற்பாட்டின் நாட்கள்லையும் நம்ம வாசிக்கிறோம். ஊழியத்தின் துவக்கத்திலும் தேவாலயத்தை சுத்திகரிக்கிறார். என்னுடைய வீடு சகல ஜனங்களுக்கும் ஜெப வீடா இருக்கிறது, நீங்க கள்ளர் குகை ஆக்கிட்டீங்களேன்னு சொல்லி முதலாவது ஊழியத்தை துவங்கும் போதும் சுத்திகரிக்கிறார். சிலுவைக்கு போகிறதுக்கு முன்பு ஊழியத்தை முடிக்கும் போதும் தேவாலயத்தை சுத்திகரிக்கிறார். ஆக தேவ பிள்ளைகளை, கர்த்தர் மேல வைராக்கியமா இருப்போம். கர்த்தர் நம்மையும் பயன்படுத்தி ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போம். கிருபை தேவனே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம். இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுக்காய் ஸ்தோத்திரம். ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. இயேசு நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமென். Praise the Lord.